ஒரு சிறிய கிராமத்தில் சிவா என்ற ஒரு விவசாயியும் அவருடைய ஒரே மகன் கணேசும் வாழ்ந்து வந்தனர். கணேஷ் ஒரு நல்ல மனம் கொண்டவன், ஆனால் மிகவும் பொறுப்பில்லாதவனாக இருந்தான். அவன் பெரும்பாலான நேரத்தை விளையாடுவதிலும் கிராமம் முழுவதும் தன் நண்பர்களுடன் சுற்றித் திரிவதிலுமே கழித்தான். யாராவது அவனிடம் எது கூறினாலும் அவன் எப்போதும் இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது, பிறகு செய்கிறேன் என்று சொல்லிவிடுவான். அவன் தாயில்லாத பிள்ளை என்பதால் சிவா அவனை செல்லமாக வளர்த்தார். அவன் நடந்து கொள்ளும் விதத்தை பற்றி கணேசின் ஆசிரியர் அடிக்கடி புகார் கூறினார். சிவா எல்லாவற்றையும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் கணேஷை தண்டிக்க விரும்பவில்லை. அவன் தன் தவறை தானே உணர வேண்டும் என்று நினைத்தார். அனுபவமே சிறந்த ஆசிரியர் என்பதில் அவர் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரு நாள் காலை சிவா கணேசை அழைத்து ஒரு விதையை கணேசின் உள்ளங்கையில் வைத்து, இதை நம் வீட்டின் பின்புறத்தில் நட்டு வைத்து தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வா. இதில் வரும் பூ உன் அம்மாவுக்கு மிகவும் பிடிக்கும். இதில் பூ மலர 2 வார காலம் ஆகும். அடுத்த மாதம் உன் அம்மாவின் முதலாம் ஆண்டு வருவதால் இதை உன் கையால் அவளுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று கூறினார். கணேஷ் அந்த விதையை தன் பையில் வைத்துவிட்டு, இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, நாளை நட்டு வைத்துக் கொள்வோம் என்று எண்ணியபடி தன் நண்பர்களை காண ஓடிவிட்டான். நாளை வந்தது. ஆனால் கணேஷின் எண்ணம் மாறவில்லை. ஒரு மாதம் இருக்கிறதே, நாளை செய்து விடலாம், நாளை செய்து விடலாம் என்று நாட்கள் சென்றன. விதை அவன் பையிலேயே இருந்தது. கணேஷ் அதை முற்றிலும் மறந்துவிட்டான். சிவா எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. ஒரு சில வாரங்கள் கழித்து கணேஷுக்கு அந்த விதையின் நினைவு வந்தது. கணேஷ் தன் பையில் இருந்து அந்த விதையை கண்டபோது அது உலர்ந்து போயிருந்தது. இன்னும் 2 வாரத்தில் தன் அன்னைக்கு பூக்கள் சமர்ப்பிக்க வேண்டுமே என்று அவன் மனதில் சங்கடம் ஏற்பட்டது. உடனே ஓடிச் சென்று விதையை தன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் நட்டான். தினமும் தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் ஓடின. ஆனால் எதுவும் வளரவில்லை. மண் வெறுமையாகவே இருந்தது. இறுதியில் கணேஷ் தன் தந்தையிடம் சென்று மிகவும் வருத்தத்துடன், அப்பா, நான் விதையை நட்டேன், அது ஏன் முளைக்கவில்லை என்று கேட்டான். சிவா மென்மையாக கணேஷின் தலையில் கை வைத்து, அந்த விதையை நீ எப்போது நட்டாய் என்று கேட்டார். ஒரு வாரத்திற்கு முன்பு அப்பா என்றான் கணேஷ். மகனே, நீ அந்த விதையை உரிய நேரத்தில் நட்டு வைக்காமல் உன் பையில் வைத்திருந்ததால் அது தனது தன்மையை இழந்துவிட்டது. அந்த விதை உன்னை ஏமாற்றவில்லை. நேரத்தை வீணாக்கி நீதான் அந்த விதையை ஏமாற்றியிருக்கிறாய். நேரம் இந்த விதை போலத்தான் கணேஷ். உரிய நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். நேரம் அனைவருக்கும் சமமாக கிடைக்கிறது. ஆனால் சரியான நேரத்தில் செயல்படுபவர்களுக்கே அது பலன் தருகிறது. நேரத்தை மதித்தால் அது உன்னுடன் சேர்ந்து செயல்படும். ஆனால் நேரத்தை அலட்சியப்படுத்தினால் அது உன்னை எச்சரிக்காமல் அமைதியாக முன்னே சென்றுவிடும். என்ன செய்தாலும் மீண்டும் அதை பெற இயலாது. மகனே, இந்த விதையை உனக்கு கொடுத்தது ஒரு செடியை மட்டும் வளர்க்க அல்ல, உன்னுள் புரிதலை வளர்க்கவே. இதை நினைவில் வைத்துக்கொள். இன்று தொடங்குவது நாளை வாழ்க்கையை வடிவமைக்கும். ஆனால் நாளை என்று தள்ளி போடுவது மீண்டும் திரும்பி வராமலே போகலாம். மேலும் உன் அம்மாவுக்கான பூச்செடியை முன்பே நான் நட்டு வைத்து வளர்த்து வருகிறேன். இன்று முதல் நீ அதை பராமரித்துக் கொள் என்றார். கணேஷ் புரிந்து கொண்டான். வெறுமையாக இருந்த மண்ணின் அமைதி எந்த தண்டனையையும் விட அதிகமாக அவனுக்கு பாடம் கற்றுத்தந்தது. அந்த நாளிலிருந்து கணேஷ் மாறினான்.
தாமதப்படுத்துவதை விட்டான். ஒவ்வொரு நொடியையும் மதிக்க கற்றுக்கொண்டான். நண்பர்களே, நாமும் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். நேரத்தை மதித்தால் அது உன்னுடன் சேர்ந்து செயல்படும். சிறிய முயற்சிகளை பெரிய வெற்றியாக மாற்றும். உன்னை உன் வாழ்வில் ஒரு உயரிய இடத்திற்கு கொண்டு செல்லும். நேரம் நம்மை தண்டிப்பதில்லை, அது அமைதியாக முன்னே செல்கிறது. நன்றி. இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் இதை தங்கள் நண்பர்களுக்கு பகிரவும். அத்துடன் எங்கள் Twin Kathai Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.